தற்பொழுது வெளியாகியிருக்கும் அண்மைச் செய்தி, அமைச்சர் கே என் நேருவின் சகோதரர் ரவிச்சந்திரனுக்கு சொந்தமான நிறுவனத்தில் அமலாக்கத்துறை சோதனை நடைபெற்று வருகிறது. அமைச்சர் கே என் நேருவின் சகோதரர் ரவிச்சந்திரனுக்கு சொந்தமான நிறுவனத்தில் காலை முதலே அமலாக்கத்துறை அதிகாரிகள் சோதனை மேற்கொண்டு வருகின்றனர். இந்த அமலாக்கத்துறை சோதனை ஏன் என்ற அதிர்ச்சி தகவல் தற்போது வெளியாகியிருக்கிறது. இருபத்து இரண்டு கோடி ரூபாய் வங்கி மோசடி வழக்கு தொடர்பாக இந்த அமலாக்கத்துறை சோதனை நடைபெற்று வருவதாக தற்போது ஒரு அதிர்ச்சி தகவல் வெளியாகியிருக்கிறது. அண்மை செய்தியாக பார்த்து வருகிறோம். அமைச்சர் நேருவின் சகோதரர் ரவிச்சந்திரன் இபிசி லிமிடெட் நிறுவனத்தின் இயக்குநராக இருக்கிறார். தற்போது இந்த அமலாக்கத்துறை சோதனை ஏன் என்ற அதிர்ச்சி தகவல் வெளியாகியிருக்கிறது. இருபத்து இரண்டு கோடி ரூபாய் இந்தியன் ஓவர்சீஸ் வங்கி அளித்த புகாரின் அடிப்படையில் பதிவு செய்யப்பட்ட வழக்கில் அமலாக்கத்துறை தற்போது சோதனை நடத்தி வருவதாக தெரிவித்திருக்கிறது. இந்தியன் ஓவர்சீஸ் வங்கி கொடுத்த புகாரின் அடிப்படையில் பதிவு செய்யப்பட்ட வழக்கில் அமலாக்கத்துறை சோதனை தற்போது நடைபெற்று வருவதாக தகவல் வெளியாகியிருக்கிறது. அண்மை செய்தியில் பார்த்து வருகிறோம். இது குறித்தான கூடுதல் விவரங்களோடு சிறப்பு செய்தியாளர் ராம்குமார் இணைகிறார். வணக்கம் ராம்குமார், தற்போது காலை முதலே நடைபெற்று வரும் அமைச்சர் கே என் நேருவின் வீட்டில் இந்த அமலாக்கத்துறை சோதனை ஏன் நடைபெறுகிறது என்ற அதிர்ச்சி தகவல் வெளியாகியிருக்கிறது. இது தொடர்பான விரிவான விவரங்களை வழங்கலாம்.
நிச்சயமாக மாலதி, நகராட்சி நிர்வாகத்துறை அமைச்சர் கே என் நேரு தொடர்புடைய இடங்களில் சென்னை, திருச்சி, கோவை உள்ளிட்ட பல்வேறு இடங்களில் சோதனையானது நடைபெற்று வருகிறது. குறிப்பாக கே என் நேருவின் சகோதரர் ரவிச்சந்திரன் மற்றும் மணிவண்ணன் ஆகியோரின் இடம், அதே போல கே என் நேருவின் மகன் அருண் நேரு ஆகியோர் தொடர்புடைய இடங்களில் சோதனையானது நடைபெற்று வருகிறது. ரவிச்சந்திரன் நடத்தக்கூடிய ட்ரூடம் இபிசி என்ற நிறுவனம் கடந்த ரெண்டாயிரத்தி பதிமூணாம் ஆண்டு திருப்பூர் மாவட்டத்தில் காற்றாலை மின்சாரம் தயாரிப்பதற்காக இந்தியன் ஓவர்சீஸ் வங்கியில் முப்பது கோடி ரூபாய் கடனாக பெற்றுள்ளது. அந்த நிறுவனத்தை துவங்கி லாபத்தை எடுத்தும் சுமார் எட்டு கோடி ரூபாய் மட்டுமே திரும்பவும் செலுத்தி இருபத்தி இரண்டு கோடி ரூபாய் மோசடி செய்ததாக புகார் கொடுத்தது. அந்த புகாரின் பேரில் கடந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்னாம் ஆண்டு சிபிஐ வழக்கு பதிவு செய்தது. அந்த விசாரணையானது தொடர்ந்து நடைபெற்று வருகிறது. அந்த விசாரணையின் அடிப்படையில் தான் தற்போது அமலாக்கத்துறை அதிகாரிகள் சோதனை நடத்தி வருவதாக தகவல் வெளியாகி இருக்கிறது. குறிப்பாக சென்னையில் இருக்கக்கூடிய ரவிச்சந்திரன் வீடு மற்றும் அவரது உறவினர்களான பிரகாஷ் மற்றும் பிரகாஷ் உள்ளிட்ட பல்வேறு இடங்களில் தொடர்ந்து சோதனையானது நடைபெற்று வருகிறது. அடையாறில் உள்ள எல்பி சாலையில் இருக்கக்கூடிய அறிவுமதி பிரேமலதா என்பவர் அதாவது டிவிஎச் நிறுவனத்தில் தலைவராக இருந்து வருகிறார். அதே போல ரமேஷ் என்பவர் அதே நிறுவனத்தில் இயக்குநராக பணிபுரிந்து வருகிறார். இந்த நிலையில் அவர்களது வீட்டிலும் அமலாக்கத்துறை சோதனையானது நடைபெற்று வருகிறது. குறிப்பாக தமிழகம் முழுவதும் டிவிஎச் நிறுவனம் என்று மிகப்பெரிய கட்டுமான நிறுவனம். அந்த நிறுவனத்தின் வாயிலாக சென்னை, திருநெல்வேலி, கோவை, மதுரை, திருச்சி உள்ளிட்ட பல்வேறு பெருநகரங்களில் அடுக்குமாடி குடியிருப்புகளை கட்டி அதை வாடிக்கையாளர்களுக்கு வழங்கப்பட்டு வருகிறது. இந்த நிறுவனத்தின் சட்டவிரோத பணிப்பர் பணப்பரிமாற்றம் நடைபெற்று வருவதாக வந்த தகவலின் அடிப்படையில் இந்த சோதனை நடைபெற்று வருகிறது. காலை ஆறு மணிக்கு தொடங்கிய இந்த சோதனையானது பிற்பகல் எட்டு மணி நேரத்துக்கு மேலாக தற்போது நடைபெற்று வருகிறது. திருச்சி, அதே போல திருச்சியில் இருக்கக்கூடிய கே என் நேருவின் மகன் அருண் வீட்டிலும் தொடர்ந்து சோதனையானது நடைபெற்று வருகிறது. இந்த இந்தியன் ஓவர்சீஸ் வங்கியில் வாங்கிய கடனை திருப்பு செலுத்தாமல் ஏமாற்றியதாக, மோசடி செய்ததாக வந்த புகாரின் அடிப்படையில் சிபிஐ வழக்கு பதிவு செய்தது. அதன் அடிப்படையில் தான் தற்போது அமலாக்கத்துறை அதிகாரிகள் தமிழகம் முழுவதும் சோதனை நடத்தி வருவதாக தகவல் வெளியாகி இருக்கிறது. மாலதி.
ராம்குமார், நடைபெற்று வரும் அமலாக்கத்துறை சோதனை தொடர்பான விரிவான தகவல்களோடு இணைந்தமைக்கு நன்றி.